இன்றைக்கு அரைச்சி விட்ட சாம்பார், அப்படி இல்லைன்னா டிஃபன் சாம்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகாய், மிளகு, கடலப்பருப்பு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம் இதெல்லாம் நல்லா ஒரு வாணலில் போட்டு நல்லா வறுத்து இதை நம்ம மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து, நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் கடுகும் வெந்தயம், ஒரு 4 காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு 2 எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். வதங்கினதும் நம்ம வீட்டில் இருக்க ஒரு 4-5 காய்கறி இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், பரங்கிக்காய், வெண் பூசணி, கேரட் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா இதில் வதக்கிப்போம். நல்லா வதக்கின பிறகு நம்ம சிம்மில் வச்சு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கூட மூடி வச்சு இதை அந்த ஈரமான காய்கறிகள்லாம் கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கினோம்னா கோல்ட் ஆகாது. ஸோ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் மிளகாய் தனியாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகட்டும். வெந்ததும் தேவையான அளவு புளி நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா காய்கறி நல்லா கொதித்து வர்ற டைமில் நம்ம தேவையான அந்த அரைச்சி விட்ட பொடியை சேர்த்துடலாம். இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நைஸாக கூட அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருப்பேன். ஸோ இதை சேர்த்து நல்லா கொதித்ததும் நம்ம இறக்கிடலாம். சிலர் வந்து வெல்லம் போட்டு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு சின்ன அளவு வெல்லம் வந்து இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். இது வந்து இட்லி சாம்பார் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கி வச்சிட்டோம்னா நம்ம இட்லி சாம்பார் ரெடி. இது அரைச்சி விட்ட சாம்பார், இட்லி சாம்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.